Ola வின் கதை இரண்டாயிரத்து பத்து இல் தொடங்கியது. அப்போது I I T பம்பாயில் படித்த Bhavish Aggarwal ஒரு பெரிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள், அவர் ஒரு நீண்ட பயணத்திற்காக கார் வாடகை எடுத்தபோது, அந்த கார் சரியான நிலையில் இல்லை, மேலும் அவரை பயணம் முடியும் முன்பே இறக்கிவிட்டனர். இந்த அனுபவம் Bhavish ஐ ஒரு தீர்வை உருவாக்க உந்தியது, அதாவது மக்கள் எளிதாகவும் நம்பகமாகவும் கார் சேவைகளை பெற வேண்டும் என்பதே அவருடைய நோக்கமாக இருந்தது. அவருடைய இந்த யோசனை விரைவில் வளர்ச்சி பெற்றது. Bhavish தனது நண்பர் Ankit Bhati உடன் இணைந்து, இரண்டாயிரத்து பத்து இல் Ola Cabs என்ற பெயரில் ஒரு கார் வாடகை சேவையை தொடங்கினார். ஆரம்பத்தில், Ola ஒரு எளிய இணையதளம் மற்றும் Android பயன்பாட்டை உருவாக்கினர், இதன் மூலம் பயணிகள் தங்கள் சவாரிகளை எளிதாக முன்பதிவு செய்ய முடிந்தது. Ola வின் ஆரம்ப பயணம் சவால்கள் நிறைந்ததாக இருந்தது. இந்தியாவில் கார் சேவைகளின் மீது மக்களிடத்தில் நம்பிக்கை குறைவாக இருந்தது. இதனால் ஆரம்பத்தில் Ola மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டது. ஆனால் Bhavish மற்றும் Ankit தங்கள் சேவையின் தரத்தை முன்னிறுத்தி மக்களிடத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தினர். இதனால், Ola வின் சேவைகள் விரைவில் பிரபலமாகி, இந்தியாவின் பெரும்பாலான நகரங்களில் பரவின. Ola கடுமையான போட்டிகளையும் சவால்களையும் கடந்து, இந்தியாவின் முன்னணி கார் சேவையாக வளர்ச்சி பெற்றது. நிறுவனம் தனது சேவைகளை இந்தியா முழுவதும் விரிவாக்கியது, மேலும் சர்வதேச சந்தைகளிலும் தனது சேவையை பரப்பியது. Ola வெற்றியுடன் நின்றதில்லை, பல புதிய அம்சங்களை அறிமுகப்படுத்தியது. இதனால் பயணிகளுக்கும் டிரைவர்களுக்கும் மேலும் பல நன்மைகள் கிடைத்தன. புதிய தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொண்டு, பணமில்லா பரிவர்த்தனை முறைகளையும், தள்ளுபடி திட்டங்களையும், சந்தா மாடல்களையும் அறிமுகப்படுத்தியது. இரண்டாயிரத்து பதினைந்து இல் Ola வின் சேவைகள் இந்தியா முழுவதும் நூறுக்கும் மேற்பட்ட நகரங்களில் பரவின. இது மிகப்பெரிய வளர்ச்சியாக கருதப்பட்டது. மேலும், Ola Auto, Ola Share மற்றும் Ola Rentals போன்ற சேவைகளை அறிமுகப்படுத்தி, பயணிகள் தங்கள் தேவைக்கு ஏற்ப சேவைகளை தேர்ந்தெடுக்க முடியும். இந்த புதுமையான சேவைகள் மக்களிடத்தில் பெரும் வரவேற்பை பெற்றன. Ola வெற்றியடைந்தபின், இது நிதி திரட்டும் முயற்சிகளில் மிகப்பெரிய சாதனைகளை பெற்றது. Ratan Tata, SoftBank, Sequoia Capital போன்ற பெரிய முதலீட்டாளர்கள் Ola வின் வளர்ச்சியில் முதலீடு செய்தனர். இம்முதலீடுகள் Ola க்கு புதிய நகரங்களில் தனது சேவைகளை விரிவாக்கவும், மேலும் புதிய சேவைகளை அறிமுகப்படுத்தவும் வழிவகுத்தன. Ola இன்று இந்தியாவின் முன்னணி கார் சேவையாகவும், சர்வதேச அளவிலும் செயல்படுகிறது. Bhavish மற்றும் Ankit போன்ற யுவர்கள் தங்கள் சவால்களை வெற்றியடைய செய்து, தொழில்நுட்பத்தில் புதிய சாதனைகளை அடைந்துள்ளனர். அவர்கள் தொடர்ந்து புதிய சவால்களை எதிர்கொண்டு, மேலும் பல வெற்றிகளை அடைய முயற்சிகளில் இருக்கின்றனர்.